ஹலோ வீவர்ஸ், கடன் பிரச்சனை தீர்ந்து பணம் சேருவதற்கு உப்பு ஜாடியில இந்த இரண்டு பொருட்களை மட்டும் மறைத்து வைத்திடுங்க. அதன் பிறகு பாருங்க, உங்களுடைய வீடுகளில் தற்போது பண ரீதியாக இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வானது கிடைக்க கொடுங்க. பொதுவாகவே ஒருவருடைய வாழ்க்கையில பண பிரச்சனைகள் மட்டும் வந்துவிட்டாலேயே போதுங்க, அனைத்து விதமான தொல்லைகளும் ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பண பிரச்சனைகள், கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டாவே மன நிம்மதியானது கெட்டுருங்க. அதை வீட்டில் நாம காட்ட ஆரம்பிப்போம். அதன் மூலமாக குடும்பங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சில சண்டை சச்சரவுகளானது கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பிள்ளைகளுடைய ஆசைகளை நம்மளால பூர்த்தி செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டே இருக்குங்க. இதனால முழுமையாக நம்முடைய தொழிலையும் கவனத்தை செலுத்த முடியாமல் போகலாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தொழிலில் கவனம் செலுத்த முடியாத காரணத்தால தொழிலையும் நம்மளால சிறப்பாக செய்ய முடியாது. அதன் மூலமாக நமக்கு வருமானமும் கைக்கு சாதகமாக வந்து சேராதுங்க. இப்படி ஒரே ஒரு பண பிரச்சனைகள் இருந்து விட்டாலேயே நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளாகவே வரக்கூடுங்க. அப்படிப்பட்ட பண பிரச்சனைகளை தீர்த்து, கடன் பிரச்சனைகளை தீர்த்து செல்வ செழிப்போடு நம்ம வாழ்வதற்கு இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சுடுங்க. ஒரு சிலர்லாம் கேட்பீங்க, வெறும் இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சுட்டா போதுமா, நான் எந்த வேலைக்கும் போக வேண்டாமா, அப்படியே பணமானது எங்க வீடு தேடி வந்துருமா அப்படின்னு ஒரு சிலர் எல்லாம் கேட்பீங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா உழைக்காம நம்முடைய கைக்கு எந்த விதமான பணமும் பார்த்தீங்கன்னா வந்து சேராதுங்க. ஸோ சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப நிதி வருமானமானது கைக்கு வராமல் இருக்குங்க. ஒரு சிலருக்கு அப்படியே வந்தாலுமே வீண் விரய செலவுகளானது ஏற்பட்டு அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி தான் நம்முடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிலையானது ஏற்பட்டு விடுங்க. ஸோ இது மாதிரியான வீண் விரய செலவுகள் ஏற்படாமல் இருப்பதற்கும் தொழிலில் நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படுவதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்துட்டு வருவதன் மூலமாக நல்ல ஒரு மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. எனவே உப்பு ஜாடியில் வைக்கக்கூடிய அந்த இரண்டு பொருட்களானது என்னென்ன, மேலும் இந்த பூஜையை எந்த நாளில் நம்ம செய்துட்டு வந்தால் சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளுடைய இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா சரியாக எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரையிலான இந்த ஒரு ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி இந்த ஒரு எளிமையான பூஜைகளை நீங்கள் செய்துட்டு வரலாங்க. அந்த உப்புக்குள்ளே வைக்கக்கூடிய இரண்டு பொருட்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா விரலி மஞ்சள் ஒன்று, வசம்புங்க. இந்த இரண்டு பொருட்கள் இருந்தால் போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனைகள் அனைத்துமே முற்றிலுமாக நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தங்க நகைகள் வாங்கலாம். அதே போல் சுப சில செலவுகளையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்துட்டு வரலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம், வீடு, மனை வாங்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தன்னால் வந்து சேருங்க.
விரலி மஞ்சள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம் பொருந்தியது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல தாங்க கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம், பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு வசம்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பணத்தை வசியம் செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாங்க. வசம்பானது எந்த இடத்துல இருந்தாலுமே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பணத்திற்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு பெற்றது அப்படின்னா அது இந்த வசம்பு தாங்க. எனவே தான் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி ஜாடியை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. மூடி போட்டு வைக்கக்கூடிய வகையில் அந்த பவுல் இருக்கட்டுங்க. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சில்வர் பாத்திரத்தில் செய்யக்கூடாதுங்க, கண்ணாடி பாத்திரத்தில் தான் இந்த ஒரு பூஜையை செய்யணும். ஸோ உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா ஒரு கண்ணாடி ஜாடியை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுடுங்க. அதன் பிறகு செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை இரவு நேரம் எட்டு டு ஒன்பது பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வரலாங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கல்லுப்பை வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. அன்றைய நாள் காலையிலேயே கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வைக்கலாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் ஆல்ரெடி நீங்கள் பயன்படுத்தின கல்லுப்பையே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஜாடியில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பை கொட்டக்கூடாதுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா புதுதாக புதிதாக பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் காலையில் உப்பு, விரலி மஞ்சள் மற்றும் வசம்பு இந்த மூன்று பொருட்களையும் வாங்கிட்டு வந்துடுங்க. விரலி மஞ்சளும் அதே போல் பார்த்தீங்கன்னா வசம்பும் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. ஸோ அந்த இடத்திற்கு நீங்கள் சென்றீங்கன்னா இந்த இரண்டு பொருட்களையும் எளிமையாக வாங்கி கொள்ளலாங்க. பிறகு சரியாக அந்த இரவு நேரத்தில் எட்டு டு ஒன்பது, அதாவது செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் சரி இல்லைன்னா வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரிங்க, அன்றைய நாள் இரவு பார்த்திங்கன்னா சரியாக வந்து ஒரு எட்டு மணி அளவில் அந்த கண்ணாடி பாட்டிலில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொட்டி நிரப்பிடுங்க. பிறகு அந்த கல்லுப்புக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சளை எடுத்து அதன் அதற்குள்ளே வச்சுட்டு அந்த மஞ்சள் தெரியாதபடி கொஞ்சம் மேலே பார்த்தீங்கன்னா உப்பை தூவி விட்டுருங்க. அதே போல தாங்க அடுத்து வசம்பையும் எடுத்து அந்த கல்லுப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா வச்சு அப்படியே அதற்கு மேலே கல்லுப்பை பரப்பி நீங்கள் அப்படியே மறைச்சி விட்டுருங்க. ஸோ நீங்கள் கல்லுப்புக்குள்ளே வச்சுருக்கக்கூடிய இந்த இரண்டு பொருட்களுமே பார்த்தீங்கன்னா வெளியே கண்ணுக்கு தெரியக்கூடாதுங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு பொருட்களையும் அந்த ஜாடியில் போட்டு நல்லா மறைச்சி வச்சுருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கல்லுப்பு ஜாடியை பார்த்தீங்கன்னா யாருடைய கண்களுக்கும் படாத வகையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மறைவாக வச்சுருங்க. அது பூஜை அறையாக இருக்கலாம், இல்லை என்றால் சமையல் அறையாக இருக்கலாங்க. எதுவாக இருந்தாலும் அந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பொருட்களை கொஞ்சம் மறைச்சி வச்சுருங்க. யாருடைய கண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக படாத வகையில் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு பொருட்களையும் நீங்கள் மறைச்சி வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் வந்து யாருக்காவது கண் திருஷ்டிகள் இருந்தால், அதாவது கண் திருஷ்டி இருந்தால் என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு நோய்கள் வந்து கொண்டே இருக்கும். எது செஞ்சாலுமே பார்த்தீங்கன்னா அதில் தடங்கலானது இருந்து கொண்டே இருக்கும். பெரிதளவுக்கு முன்னேற்றகரமான ஒரு சூழலானது இல்லாமல் ஒரு விர ஒரு விரக்தியான நிலையில காணப்படுவீர்கள். ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக கண் திருஷ்டி இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி யாராவது உங்களுடைய வீடுகளில் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு நீங்கள் அந்த ஜாடியில் இருக்கக்கூடிய கல்லுப்பை கொஞ்சமாக எடுத்து அவங்களுடைய தலையை சுற்றி கீழே நீங்கள் சிங்கில் வந்து தண்ணி ஊற்றி அந்த உப்பை போட்டு அப்படியே கரைச்சி விட்டுருங்க. இப்படி செய்துட்டு வருவதன் மூலமாக கண் திருஷ்டிகள் இருந்தால் அந்த பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உடனடியாக நீங்கள் ஆரம்பிக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எளிமைங்க. இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக பலன்களானது கிடைக்க கொடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்லி எங்களுடைய நண்பர்கள் செய்யும்போது ஃபஸ்ட்டு பெரிதளவுக்கு நம்பிக்கை இல்லை, சரி நீ இவ்வளோ சொல்கிற நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்ட்டு தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. பிறகு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மிகப்பெரிய மாற்றமானது ஏற்பட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாரமுமே இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இன்றைய நாள் வரைக்குமே அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. ரொம்பவே வந்து நான் ஆச்சரியத்தோடு பார்க்குறேன் இந்த ஒரு விஷயத்த. நான் பெரிதளவுக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் செஞ்சேன், ஆனால் அதற்கே பார்த்தீங்கன்னா இவ்வளவு பலன் கிடைச்சிருந்துச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இனி ஒவ்வொரு வாரமும் நான் நம்பிக்கையோடு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொன்னது போலவே நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வந்தாங்க. அவங்களுடைய கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து செல்வ செழிப்போடு அவங்களுடைய தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்ற முன்னேற்றத்தையும் பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். அதே போல் பார்த்திங்கன்னா அந்த வசம்பையும் மஞ்சளையும் பார்த்திங்கன்னா அடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாங்க. அதாவது அடுத்த வாரம் நீங்கள் இந்த இரண்டு பொருட்களையும் உப்பு ஜாடியில் வைக்கும்போது பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த கல்லுப்பை மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணியில் கொட்டி கரைச்சிடுங்க. இந்த கல்லுப்பை பார்த்தீங்கன்னா சமையலுக்கு பயன்படுத்த வேண்டாங்க. இந்த ஒரு விஷயத்த நல்லா மனதில் வச்சுக்கோங்க. இந்த ஜாடியில் இருக்கக்கூடிய கல்லுப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ண வேணாம். அதை நீங்கள் அப்படியே கீழே சிங்கில் கொட்டிட்டு அப்படியே தண்ணீரை திறந்து விட்டுருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான பூஜைகளை பரிகாரத்தை செஞ்சு பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கும் கை மேலே பலனானது கிடைக்க கொடுங்க. இந்த உலகத்தில் பணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, தேவையானதுமே கூட அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பணம் இல்லைனாலும் ஒரு மன நிம்மதி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பணம் இருந்தால் மட்டும்தான் அந்த மன நிம்மதியும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மையாக அமைஞ்சிருக்குங்க. அதுலேயும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அதீதமான பணமானது தேவைங்க. அதனால் எல்லோருமே கடினமாக உழைச்சிட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு சிலருக்கு முழுமையான அங்கீகாரம் கிடைக்குது, ஒரு சிலருக்கு கிடைக்காமலும் இருந்து கொண்டு இருக்கிறது. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்காகவே இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்கும் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் ஏதாவது உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்தால், அதாவது இரவு நேரத்தில் எனக்கு சரியாக தூக்கம் வரலை, அதே போல் பார்த்தீங்கன்னா நான் எது செய்ய நினைச்சாலுமே அது தொடர்ந்து தடைகளாகவே ஏற்பட்டு கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இரவு தூங்குவதற்கு முன்பாக உங்களுடைய தலையணைக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு துணியில் கழுப்பை வச்சு முடிச்சு போட்டு அந்த பொட்டலத்தோடு நீங்கள் தூங்கிட்டு வாங்க. இப்படி ஏழு நாள் இரவும் தூங்கிய பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பொட்டலத்தை பிரித்து அதில் இருக்கக்கூடிய கழுப்பை பார்த்தீங்கன்னா அப்படியே சிங்கில் கொட்டி நீங்கள் தண்ணீரை திருவி விட்டுருங்க. ஸோ இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கி நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களிலுமே உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாக ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் செஞ்சு பாருங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.